மூலிகை பெட்ரோலை நான் 1 லிட்டருக்கு வாங்குறேன் அப்படின்னா, என் வண்டியில் போடுறேன் அப்படின்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும்?
20%.
எங்கே பார்த்தாலும் பெட்ரோல் பங்க். இவ்வளோ ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே பண்ணப்பட்டிருக்கப்ப கவர்மெண்ட்டே விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக விட்டுத்தே ஆகணும். ஏன்னா
நீங்கள் சொல்கிற விஷயம் எடிசன், டெஸ்லா இவங்கெல்லாம் ப்ரூவ் பண்ணி அவ்வளோ தூரம் போன விஷயம் அதெல்லாம். ஆனால் நீங்கள் என்னென்னா அசால்ட்டாக அதை கிளைமை முன் வைக்கிறீங்க.
சார்
நீங்கள் சொன்னீங்களே 1 லிட்டர் 30 ரூபாய்க்கு என்னால் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு, இதே வேலை லைஃப் லாங் தொடருமா?
இருங்க, வெயிட் பண்ணுங்க.
அதை கடைசி வரையும் சொல்ல மாட்டீங்களே.
டெமோ பண்ணும்போது நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
எங்கே டெமோ நடக்குது? இப்போ நான் 1 லிட்டர் பெட்ரோலை என்னோட டூ வீலரில் போடுறேன் அப்படின்னா சராசரியாக 30 கிலோமீட்டர் ஓடையா, அதோட ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஒட்டுமொத்த கெப்பாசிட்டி. இதே மாதிரி உங்ககிட்ட இருந்த இந்த மூலிகை பெட்ரோலை நான் 1 லிட்டருக்கு வாங்குறேன் அப்படின்னா, என் வண்டியில் போடுறேன் அப்படின்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும்?
இது அவங்களே சொல்கிறாங்களே, சென்னை ஐஐடியே சொல்லுது 20% ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குதுன்னு.
அப்போ 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டருன்றீங்க
அதாவது 30 கிலோமீட்டர் போகிறது 45லேருந்து 46 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்.
சார். சத்தியமாக பாசிபிளா sir?
இல்லை இல்லை, அது நீதிமன்றத்தில் நீதிபதியே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
Okay
அதை விட எங்களுக்கு கிலோமீட்டர் அதிகமாக கிடச்சது, குறைந்த செலவில் வந்து நாங்கள் நல்ல ஒரு ஃபீலை வாங்கி நாங்கள் சந்தோஷப்பட்டோம். அதெல்லாம் ஐயா பார்த்துட்டு தான் சொல்கிறாரு, தீர்ப்பு எழுதியிருக்கிறாரு.
okay
தீர்ப்பில் அதெல்லாம் வருது.
okay
நாங்கள் குறைந்த செலவில் நிறைந்த லாபம் அடைந்தோம், மைலேஜ் நல்லா போச்சு, மக்கள் எந்த குறைபாடும் சொல்ல. சில பேர் ரேஸ் அந்த டீப் மில்டாச்சு அந்த மாதிரி தான். ஒரே ஒரு ஆள் அவங்க சொல்கிறாங்க, சிபி ஒரே ஒரு ஆளை கொண்டு வந்தாங்க. அவர் ஆட்டோக்காரன், அந்த ஆட்டோக்காரர் ஐயா ஏக்கரா சொல்லிட்டாரு, ஆட்டோ நம்பர் என்ன தெரியாது, லைசன்ஸ் என்ன தெரியாது, அதையும் மென்ஷன் பண்ணி ஐயா நான் இப்போது வந்து முதல்ல நான் சொல்லலை, நான் உங்களை ஒருவன் நான் சொல்கிறேன், நீங்கள் என்னுடைய வீட்டில் டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கும்பொழுது அந்த தண்ணி எரிஞ்ச உடனே உங்களுடைய அதிகாரத்தை மட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். வீட்டில் உங்கள் கண்ணு முன்னாடி தண்ணி எரிஞ்சதா எரியலையா? சிபிஐ அதிகாரத்துக்கு முன்னாடி எரிந்ததா எரியலையா? சரி, நீங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சரி சபாநாயகர் கூப்பிட்டாரே, ஒரு 3 நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாமேன்னு ஏன் வெயிட் பண்ணல? நீ 3 நாள் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா அன்றைக்கி கதையே வேறு. நான் இந்த ரெக்கார்டை பிரைம் மினிஸ்டர் பார்க்குற அளவுக்கு இப்போ எனக்கு நேரம் இல்லை, அவருக்கு நேரம் இல்லை. நான் இதை வந்து அண்ணாமலை அவர்களுக்கு இந்த சபாநாயகரோட இன்விடேஷனை மட்டும் காமிச்சு இந்த நேரத்தில் இந்த சிபிஐ வந்து இப்படி கெடுத்துட்டாங்க, இந்த பாருங்கள், நான் இப்போவும் நான் தயாராக இருக்கிறேன். என் நாட்டு மக்கள் பயன்படுறதுக்காக நான் எந்த வித பிரதிபலன் எதிர்பார்க்காம இங்கே மட்டும் என்னுடைய ஃபார்முலாவை எந்த பிரதிபலன் எதிர்பார்க்க நான் ஃப்ரீயாக கொடுக்க தயாராக இருக்கேன். ஏன்னா நீங்கள் எப்படியும் இந்தியா வளரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதை மட்டும் அதனால் நான் சொல்லியிருக்கேன். அண்ணாமலை அவர்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கணும்.
okay sir, ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன்.
அடுத்து அந்த 48 49 பக்கத்தை படித்து பார்க்கணும். ஓ, இந்த 3 நாள் சிபிஐ வந்து கடந்து வந்திருந்தாங்கன்னா நம்ம நாடு எங்கேயோ போயிருங்க. நீங்கள் உணரணும். நீங்கள் இந்த டெமோ பார்க்கணும். அண்ணாமலை அவர்கள் டெமோ பார்க்கும்போது நீங்கள் பெரிய எவ்வளோ எவ்வளோ நீங்கள் விஞ்ஞானிக்கிறத அவங்களாம் கையோட கூட்டுவாங்க. கூட்டு வரும்போது தொலைக்காட்சி நண்பர்களையும் கூட்டுவாங்க. அப்போ தான் உண்மை வெளியில் வரும். அப்போ தான் உண்மை வெளியில் வரும். தயாராக இருக்கிறோம், கோரிக்கை வச்சுருக்கோம்.
ஐயா ப்ராக்டிக்கலாக சொல்லுங்க ஐயா. இப்போ கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த பெட்ரோலிய கழகங்கள் இருக்குல்ல, மெஜாரிட்டி சொல்கிறேன், கவர்மெண்ட் ஓன் பண்ணியிருக்கிறதா இருக்கும். எங்கே பார்த்தாலும் பெட்ரோல் பங்கு, ரிஃபைனரிஸ், உலகத்திலேயே பெரிய ரிஃபைனரின்னு சொல்லிட்டு இங்கே இந்தியாலாம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் இருக்கிறப்ப இவ்வளோ ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே பண்ணப்பட்டிருக்கப்ப பெட்ரோலுக்கே மாற்று அப்படின்னு ஒரு பொருள் உள்ள மார்க்கெட்டில் வருது அப்படின்னா கவர்மெண்ட்டே விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக விட்டுத்தான் ஆகணும். ஏன்னா 2026க்குள்ளே இந்த புவி வெப்பமயமாகிறதுல வந்து நம்ம ஒரு 8% 10% குறைக்கவில்லை என்றால் பனிக்கட்டிகள் உருகி பல நாடுகள் வந்து மூழ்கும், சென்னையும் மூழ்கும் அப்படின்னு சொல்லி சில ஆய்வுகள்லாம் சொல்லுது. அதுக்காகத்தான் எலக்ட்ரிக் பைக் போங்க, எலக்ட்ரிக் கார் போங்க, எலக்ட்ரிக் பஸ் போங்க, எலக்ட்ரிக் ட்ரெயின் போங்கன்ட்டு எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. மாறவில்லை என்றால் இன்னும் நம்ம என்னென்னமோ அழிவுகளை சந்திக்க வேண்டியது வரும். இத்தனைக்கும் காரணம் இந்த புகை தான் காரணம். இந்த புகை தான் நமக்கு பகை. அதனால தான் எல்லாம் எலக்ட்ரிக் மாறிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே எலக்ட்ரிக் மாறுறாங்க. காரணம் ஏன் இந்த வந்து நம்ம யூஸ் பண்ணாமல், ஏன்னா யூஸ் பண்ணலைன்னா பிழைக்க முடியாது. அது வரைக்கும் ஒரு மாற்று வார வரைக்கும் அந்த மாற்று தான் இப்போ அவங்களுடைய தரப்பில் வந்து எலக்ட்ரிக் ஜெர்மனில் வாட்டரை உடச்சி ஹைட்ரஜனில் போகிற ட்ரெயினை விட்டாச்சு. இதை நம்ம வந்து இதை முடித்ததுக்கப்புறம் சரி, புகையில்லாத ஒரு பெட்ரோல், புகையில்லாத ஒரு டீசல், அது பயோஃபியூல் உருவாகிற டீசல் கிடச்சிருச்சு அப்படிங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம பேட்டரி நம்பி போக வேண்டாம். நீங்கள் அந்த எலக்ட்ரிக் போயிட்டாலுமே கரண்ட்டுக்கு எங்கே போவீங்க சார்ஜ் பண்ணுறதுக்கு? சரி, நம்ம எனக்கு ஃபஸ்ட்டு ஜொல்யூஷனே வந்து சரி, முதல்ல நான் இப்போ சொன்னேன்ல, மக்களுக்கு பவராக கொடுப்போம். என்னுடைய பொருளில் வந்து பவர் ப்ரொடியூஸ் ஆகுது, பவரில் பேட்டரி சார்ஜ் ஆகுது, பேட்டரியில் கரண்ட்டு வருது, பேட்டரியில் வந்து நீங்கள் எலக்ட்ரிக் ஹீட்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து கரண்ட்டு பில்லும் நீங்கள் அந்த கேஸு சிலிண்டர் வாங்க வேண்டாம். இதுதான் நான் அந்த டெமோவை முடிச்சுட்டு அந்த எப்படி அந்த சிலிண்டர் உருவாகுது, எப்படி அந்த கேஸ் உருவாகுது, நீங்கள் கேஸை எப்படி யூஸ் பண்ணணும், நான் வந்து அந்த பொருளை மட்டும் நான் அந்த டேங்கில் போட்டுருவோம். மக்கள் தண்ணியை ஊற்றி அவங்களா சுவிட்சை ஆன் பண்ணி அவங்களா கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்களா சார்ஜ் பண்ணி அவங்களா பண்ணிக்க போகிறாங்க. அந்த பொருள் எரியுமானா எரியாது, அந்த இலை எரியுமானா எரியாது. அதை வந்து அது ஒரு ப்ராடக்டாக வச்சுருக்கோம். அவங்க வாட்டரை போட்டாங்கன்னா அது எரிபொருளாக மாறும். அப்போது இதெல்லாம் விளக்கமாக தான் நான் சில நாட்களில் சந்திக்கிறேன். அப்போது நீங்களும் வாங்க.
எனக்கே க்யூரியஸாக இருக்குது சார். ஏன்னா நீங்கள் சொல்கிற விஷயம் எடிசன், டெஸ்லா இவங்கெல்லாம் ப்ரூவ் பண்ணி அவ்வளோ தூரம் போன விஷயம். அதெல்லாம் உலகளாவிய தலை சிறந்த விஞ்ஞானிகள் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் என்னென்னா அசால்ட்டாக அதை கிளைமை முன் வைக்கிறீங்க. என்னால் பவரையும் கொடுக்க முடியும்.
சார், நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அந்த அவ்வளோ செங்கலை எப்படி நம்மளுக்கு சுட்டாங்க? அப்போ அப்பயே முன்னேறி இருக்காங்கல்ல.
இப்போ கீழடி அகழ்வாய்வு என்ன சொல்லுது? இன்னும் முழுமையாக வெளியில் வரல. என்ன சொல்லுது? நீங்கள் அவங்களே டெஸ்ட் திருவள்ளுவர் ஒரு ஆள் சொல்லுங்க ஐயா, திருவள்ளுவர் மாதிரி ஒரு அறிஞரை சொல்லுங்க.
திருவள்ளூர்லாம் ஐயா அவங்க இந்த பெட்ரோல் டீசல் பக்கம் வரல, அறிவியல் பக்கம் அவங்க பெருசாக வரல, அதனால அவங்கள பற்றி யாருமே சீண்டலை.
ஆனால் சித்தர்கள் வர்றாங்க. இல்லைங்க இல்லைங்க, சித்தர்கள் வர்றாங்க.
அறிவியல் பக்கம் சொல்றீங்க
சித்தர்கள் வந்து பல நாள் சாப்பிடாம காத்தையே உணவாக எடுத்து போகிற பல விஷயங்கள் இருக்குது. நமக்கு பொறுமை பத்தலை.
எதுக்காகனா?
இப்போது ராமர் ஆமாம் இதோட 10வது வருஷம் சொல்லிட்டாரு, 10வது வருஷம் சொல்லிட்டாரு. நான் வெயிட் பண்ணது எங்கே? நான் இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் இப்போ நான் மனசாட்சியோடு சொல்கிறேன். ஜெகத்ரட்சன் எம்பி டீம் வந்து சில ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க பொண்ணு எனக்கு வந்து சில லட்ச ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அதில் நாங்கள் போன வருடம் கூட ஒரு 40,000 லிட்டர் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க.
40 லிட்டரா?
40,000 லிட்டரு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அப்பா, ஓகே.
அதுக்கு அவங்க ஜிஎஸ்டி பே பண்ணியிருக்காங்க. சட்டப்பிரகாரம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவங்க தொடர்பில் இருக்குதாங்க. அவங்க சில இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
எதுக்கு அதை பயன்படுத்தினாங்க? வண்டிக்கு அதெல்லாம்
இல்லை, அவங்க அதை வந்து பவராக ப்ரொடியூஸ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
40,000 லிட்டரில் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
40 லிட்டர் வந்து போய்ட்டு நான் திரும்ப வந்து நீங்கள் ஃபைட்டை இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் அந்த கோர்ட் விஷயம் முடிஞ்சுக்கிட்டோம், கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் டெவலப் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ கோர்ட் அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் பார்த்துட்டாங்க. ஐயா எப்போ டிஸ்கஸ் பண்ணலாம், வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதையும் நான் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நான் சொல்லியிருக்கேன். அந்த 40,000 லிட்டர் விற்பனைக்கு போய்விட்டது. ஏன் ஜிஎஸ்டி நம்பர் வேணுமா? அந்த 40 லிட்டருக்கு பில்லு வேணுமா?
அவங்க குறைய சொல்லையா ஐயா?
குறைய சொல்ல புகையே இல்லை.
புகையே இல்லையா?
டீசல்லையும் போக கிடையாது, பெட்ரோல்லையும் போக கிடையாது.
ஆனால் ப்ரொடக்ஷன் நல்லா போயிருக்கு.
ப்ரொடக்ஷன்லாம் போயிருக்கு. இப்போ அது பெரிய லெவலில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவங்க தயாராக இருக்கிறாங்க.
போகிற போக பார்த்தா ramar pillai பில்கேட்ஸாக மாற்றிடுற மாதிரி இருக்கு.
ஐயா அந்த 20 லட்சம் லிட்டர் நான் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணேன், எந்த மாதிரி அந்த மெட்டீரியல் எங்கேருந்து வாங்கினேன்னு சிபிஐல ஒன்று கண்டுபிடிக்க முடியலையே. எங்கேயா அந்த லட்சக்கணக்கான பொருள் வந்துச்சு எங்களுக்கு தெரியலைங்க. ஏங்க ஒரு படிக்காதவன் எங்கே அதை அந்த அது முடியல உங்களால் முடிஞ்சதா? இங்கே தாங்க வாங்கினா, இவர்கிட்ட தாங்க வாங்கினா சொல்ல முடிஞ்சிச்சா? மூலப்பொருளே தண்ணி தானேங்க. தண்ணி நான் எங்கெங்கே போய் வாங்கணும்? இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்களா? வெயிட் பண்ணுங்கள்
ஐயோ, கியூரியாசிட்டி பயங்கரமாக போயிட்டுருக்கு சார். ஆக்சுவலாக சார் உங்களுக்கு அந்த நம்பிக்கை பிறகு உடபடாமல் இருக்குல்ல, என்னோட பொருள் சரி, என்னோட முடிவில் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு.
சார். 100க்கு 101 சொல்லக்கூடாது, நம்பிக்கையில் சொல்கிறேன். மெர்கண்டெக்ஸ்னு ஒரு புக் இருக்குது. ஒரே ஒரு நண்பர்கிட்ட சொன்னேன். அந்த நண்பர் சொன்னார், எங்கெங்க அதோட ஈக்குவேஷன் மட்டும் காட்டுங்க, நான் உங்களுக்கு அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணாரு. அந்த புக்கை 15,000 எடுத்து வாங்கி பாருங்க, 2 + 0 = 2 தானையா? ஆமாம், நானும் பெரிய டாக்டருங்க, நான் எம்டிங்க, எம்எஸ்ங்க, அதுங்க இதுங்க, நான் படிக்காத சயின்ஸா? ஆமாங்க, 2 + 0 = 2 தாங்க. அந்த புக்கை பரட்டுங்கண்ணே. பார்த்தாரு, ஆமாம் 2 + 0 = 4 போட்டிருக்கு, நீங்கள் சொன்னதை குடியாண்ணே.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன் 2 + 0 = 4ன்னு நான் புக்கில் ப்ரூவ் பண்ணிட்டேன். அதை தரேன், இதை தரேன், ஆணையை தரேன், புனே தரேன், இப்போ என்ன ஆச்சு? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னொரு இடத்துலையும் நான் சொன்னேன், அது ஏதோ மிஸ்டேக் ஆகி போச்சுங்க, விட்டுருங்க, யாருமே ஒரு கண்டுபிடிக்க முடியாது, இதையும் கண்டுபிடிச்சி விட்டீங்க அந்த புக்கில். ஏன்னா 2 + 0 = 2 தான் 4ன்னு போட்டது தப்பாகி போச்சுன்னா இப்போ வரைக்கும் படித்த மாணவர்கள் எல்லா தியரியும் தப்பாயிடும். தப்பான ஆன்சர் எழுதி வாங்கிட்டோம், அதெல்லாம் விட்டுருங்கன்னா அதே புக்கில் ஒரு இடத்துல போட்டிருக்கு 1 + 0 = 7. அதையும் பார்த்தாரு. எனக்கு ஏன் அந்த ஆள்கிட்ட நான் தைரியமாக காமிச்சேன்னா அதை அப்பயே மறந்துடுவார். ஆமாங்க, 1 + 0 = 7. அந்த 1 + 0 = 7ன்னு நான் சொன்னால் எல்லாம் பாரு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேங்க அந்த புக்கை நான் கண்டுபிடி. உலகத்தில் இருக்கிற எல்லா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி புக்கையும் நான் படிச்சுட்டேன். அதில் சில புக்கை நீதிமன்றத்துக்கு நான் ஐயா கையில் கொடுத்தேன். ஐயா பாருங்க, பெட்ரோல்னா இது இவங்க சொன்னாங்க. புக்கை பார்த்தாரு, பார்த்துட்டு தான் தீர்ப்பு சொன்னார். ஆமாங்க, பெட்ரோலுக்கு எதுக்கு ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது.
ஆனால் ஐயா ஒரு விஷயம், நீங்கள் இதுக்கப்புறம் நிறைய அக்னி பரீட்சைகளை ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோர்ட்டு சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் வாங்க எங்கிட்ட ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பல பேர் உங்களை அழைப்பாங்க, அதை மாற்று கருத்து இல்லை. ஆக்சுவலாக போகிற இடத்துல நீங்கள் நம்பி போவீங்களா அதுக்கப்புறம்?
சில நிறுவனங்கள் கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் சொன்னேன், சில நிறுவனங்கள் நம்பி 99% வேலை முடிஞ்சு போச்சு, இன்னும் அவங்க பார்த்துக்குவாங்க. இந்த ராமர் தனிப்பட்ட மனிதர், இந்தியாவுக்கு மட்டும் போராடுறேன், எப்படி எங்கள் நாட்டை மட்டும் என்கிட்ட விட்டு கொடுத்துருங்க, அந்த டேக்ஸ் அந்த 1 கோடி லிட்டர் வாரம் ஒரு லிட்டர் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அந்த டேக்ஸை மட்டும் என்கிட்ட கொடுங்க, பாவம் எங்கள் ஆளுங்க.
சரி, ஒரு கற்பனை கேட்குறேன் ஐயா. ஒரு வேளை நீங்கள் கண்டுபிடிச்ச பொருளை மத்திய அரசு அங்கீகரிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மார்க்கெட்டுக்கு வருது ஐயா அந்த பொருள். நீங்கள் சொன்னீங்களே 1 லிட்டர் 30 ரூபாய்க்கு என்னால் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு, இதே வேலை லைஃப் லாங் தொடருமா, இல்லை நீங்களும் வியாபார பொருளாக மாறுவீங்களா?
குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்க வெளியே, கூடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எல்லாத்துலையும் சர்ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கீங்களே சார்,
குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்க வெளியே. ஏன்னா இருங்க, வெயிட் பண்ணுங்க.
அதை கடைசி வரையும் சொல்ல மாட்டீங்களே.
இல்லை, நான் இந்த டெமோ பண்ணும்போது நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
எங்கே டெமோ நடக்குது சார்?
ஏன்னா நான் சொல்கிறேனே, ஒரு நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள நான் சொல்கிறேன்.
நாளை மதியானத்துக்குள்ள சொல்லுவீங்க. ஒட்டுமொத்த இந்தியா கவனத்தை திருப்புற மாதிரி டெமோ அமையும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா நாங்கள் டெமோ பார்த்துருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியில் ஒரே சின்ன காம்பு மாதிரி இருக்குது, அதை போடுறீங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்குது, தண்ணி எரியுது. இதை தான் எங்களுக்கு எப்படின்னே புரியல.
அதாவது பல லிட்டர் பால் இருக்கட்டும், ஒரு துளி விஷம் போச்சுன்னா எல்லாமே மாறிடும்.
ஓகே,
பால் இருக்கட்டும், பாலில் வந்து நீங்கள் ஒரு லிட்டர் பாலில் நீங்கள் அரை கிராம் வந்து நீங்கள் தேயிலை சேர்த்துட்டீங்கன்னா அது பால் அல்ல, பொருள் வேறு. அது மாதிரி தண்ணி தான். தண்ணீர் வந்து அந்த ஹெர்பலுடைய சார், இதை வந்து இதில் ஒரு பெரிய ஒரு இது சொல்ல என்னென்னா, நான் பேட்டன்ட் ஆஃபீஸில் இதை ஃபைல் பண்ணுறேன். பேட்டன்ட் ஆஃபீஸ் கேட்குறாங்க, ஏன் அது நேஷனல் லெவலில் பண்ண போகிறீங்களா இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ண போகிறீங்களா? நான் இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ண போகிறேன் சார். இப்போ இந்த ஃபைலை வந்து 36 நாள் கழிச்சு வாங்க, ஜெனிவாவுக்கு வந்து ஒரு சம் லேக்ஸ் கிட்ட டாலர் எடுத்துகிட்டு வாங்க, ஃபைனல் பண்ணிக்கலாங்கிறாங்க. 36 நாள் இவங்க ஆய்வு பண்ணி, ஏன் அந்த பொருளில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, இல்லை இது வெளிநாட்டுக்கு போனால் ஏதாவது ரகசியங்கள் வெளியே போகுதா, இல்லை ஜெனிவாக்கு அனுப்பும்போது இது உண்மையான பிரயோஜனமான ஃபைல் தானே, ஜெனிவாக்காரன் நம்மளை காரியம் துப்பினாலும் துப்பிடுவான், அது ராமர்னா அவர் ரொம்ப ரொம்ப காரியம் துப்பிடுவான் பாரியான்னு சொல்லி 36 நாள் அதை போட்டு உடச்சி ஜெனிவாவுக்கு அனுப்ப வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி தான் சார் ஜெனிவாவுக்கு அனுப்புவாங்க. ஏன் அங்கே நீங்கள் சொல்லி பார்க்க வேணாம். அப்போது இன்டர்நேஷ்னல் சர்ச்சிங் அத்தாரிட்டின்னு இருக்கா, அவன் ஜெனிவா முதல்ல அங்கே தான் அனுப்புவான். அவன் சொல்கிறான், ராமர் சொல்கிற மாதிரி இந்த கிளைம் உலகத்தில் யாருமே பண்ணலை, நாவல் தான் இது, இண்டஸ்ட்ரியெல்லாம் அப்ளிக் ஆகும். ஏன் இதெல்லாம் அந்த அந்த மெழுகுன்னு ஒரு ஆள் சொன்னார், அதெல்லாம் படித்து பார்த்தாரு. படிச்சு கடைசியில் கிரேண்ட் பண்ணலையே, அந்த கிரேண்ட் பண்ண லெட்டர் ஓட்ட காமிக்கலையே. நான் சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு நான் கிரேண்ட் பண்ணுறேன், கிரேண்ட் பீஸ் கேட்டியான்னு கேட்டாங்க. கிரேண்ட் பீஸ் எவ்வளோயான்னு கேட்டால் 6 லட்ச ரூபா கேட்டாங்க, நான் கொடுக்க முடியல. திரும்ப ஃபெனால்ட்டியோட அடுத்த வருஷம் சிங்கப்பூர் கவர்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, தபால் என்கிட்ட இருக்குது. அதான் சொன்னானே, நொண்டி ஓடுனதா குருடம் பார்த்ததா ஊமையை சொல்ல செவிடம் கேட்டானவர் சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ என்ன சொல்ல போகிறாரு?
என்ன எனக்கு இதுதான் சார் புரியல. இந்தியாவோட நேரடி போட்டியாளர் பொருளாதாரம் சார்ந்து பார்த்தீங்கன்னா சைனா. மூலிகை சார்ந்து நாம இங்கே நிறைய மழுங்கடிச்சிட்டோம், அவங்க இன்னும் மூலிகையை பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டிசிஎம் இதுக்காக சிறந்த சான்று இதெல்லாம் போயிட்டு இருக்கு. அவங்களே கிளைம் பண்ணாத விஷயம் இது, மூலிகையில Petrol இருக்குப்பா அப்படின்ட்டு. ஆனால்
மூலிகையில் Petrol அல்ல, அந்த மூலிகை என்ன பண்ணுது, வாட்டரை உடைச்சு ஹைட்ரஜனை செப்பரேட் பண்ணிவிட்டு அந்த மூலிகையிலும் நான் வந்து சில பயோகெமிக்கல் சேர்க்குறேன். அந்த பயோகெமிக்கலோட அந்த ஹார்மோன் அட்டாச் பண்ணி ஹைட்ரோ கார்பனாக மாறுது. ஹைட்ரஜனில் ஹைட்ரஜன் உனக்கு கார்பன் தான் ஹைட்ரஜன் உடஞ்சிருச்சுன்னா எங்கேயாவது போய் ஒன்று சேர பார்க்கும். அந்த நிமிஷத்தில் நான் போடுற அந்த பயோகெமிக்கலில் வந்து அந்த ஹார்மோன் இருக்கிறதுனால அந்த ஹார்மோன் அட்டாச் பண்ணி தான் கார்பன் லெஸ் ஹைட்ரஜன் மோர். இது 4 5 தான் இருக்கும், அது 16 17 போய் நிற்கிது. இதுக்கு எல்லாமே சான்றிதழ் என்கிட்ட இருக்குது. நம்ம கூடிய விரைவில் வந்து நம்ம சந்திப்போம்.
கண்டிப்பா
இந்த தமிழக மக்களுக்கு நான் சொல்கிற குறிக்கை விட நான் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் நான் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் படித்து பார்க்கணும். இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பின்னாடி சில ஆவணங்கள் இருக்குது, அந்த ஆவணங்களை நீங்கள் பார்க்கணும். எவ்வளோ பெரிய தவறுகள் நடந்திருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இது ஒரு சரியான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கணும். தமிழக முதல்வர் பிரதம மந்திரிக்கு வந்து அவருக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருக்கிறதுனால அண்ணாமலை இவரெல்லாம் சேர்ந்து ஒரு டெமோ பார்க்கணும். இது அரசியல் கிடையாது. டெமோ பார்க்கும்போது அனைத்து பத்திரிகையாளரும் கூப்பிடுங்க, அனைத்துடைய சயின்டிஸ்ட்டுங்க. சார், என் மனசில் அந்த பயம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நான் சொல்லுவேண்ணா, வேணாம்ப்பா, நம்ம தப்பிச்ச இந்த பணம் வந்து 23 வருஷம் வட்டியோடு வருது, எதை பிரித்து கொடுத்து நம்மளும் காமா இருந்து போயிடலாமே, 23 வருஷம் வட்டியோடு வருது இல்லை, எப்படினாலும் கொடுத்தானே ஆகணும்.
எவ்வளோ சார் வரும்? எவ்வளோ சார் வரும் அப்ராக்ஸாக அது?
23 வருஷம் வட்டினா எவ்வளோ சார் மொத்தமாக அப்ராக்ஸாக வரும்?
இப்போ ஒரு 40 lakhsனா 80 lakhs 1 crore வரும்.
அதிகபட்சம் 80 லட்ச ரூபா கையில் கிடைக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம்
அவங்க மெட்டீரியலும் திருப்ப கொடுத்தாங்கன்னா கதையே வேறு, கோடிக்கணக்கில் தாண்டும். மெட்டீரியலுக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறது?
கோடி கணக்கு. ஆனால் மெட்டீரியல் கிடைக்குமா சார் உங்களுக்கு?
அவங்ககிட்ட இல்லையே.
என்னாச்சு?
இந்த மெட்டீரியல் எடுத்து போய் தொலைச்சி போட்டாங்களே.
தொலைச்சிட்டாங்க
இதுதான் இந்த செல்ஃபோனை வச்சு நான் ஒரு ஆளை மிரட்டினேன், ஒரு அம்மாவை வந்து மிரட்டினேன்னு சொன்னால் இந்த செல்ஃபோன் கடைசி வரைக்கும் இருக்கணும். இந்த செல்ஃபோன் எங்கேன்னு கேட்டால் நான் எங்கே வச்சேனே தெரியலைங்க என் செல்ஃபோனை, அதான் நான் மெட்டீரியல் எங்கே வச்சேனே தெரியலைங்க, எங்கே போச்சுனே தெரியலைங்கிறாரு.
சார். வினோதமாக இருக்குது இந்த கேஸு.
என்ன சொல்கிறது நான் பாவம். எதுக்கு சார் அவங்களும் பாவம். அவங்க அதாவது என்னென்னா சூழ்நிலை கைதிகள் தான். சிபிஐயும் சூழ்நிலை கைதிகள் ஆகிட்டாங்களேன்னு நினச்சிக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதெல்லாம் சார் அவங்களாம் நம்ம சகோதரர் பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் மறந்துடுவோம். நான் இவங்களுக்கு வைக்கிற கோரிக்கை என்னென்னா, ஜட்ஜ்மெண்ட்டை பாருங்கள், என்கிட்ட சில இருக்க ஆவணங்களை பாருங்கள். அந்த ஆவணங்களை வந்து நான் வெளியே சொல்லி இன்னும் அவமானப்படுத்த நான் விரும்பலை. அந்த ஆவணங்களை பாருங்கள். டெமோவுக்கு வந்து ஏன்னா அபரிவிதமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் தமிழக முதல்வர் அவர்களும் இவங்களை சேர்ந்து டெமோ பார்த்து, ஏன்னா என்னுடைய வரலாற்றில் ராமர் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி உலகமெல்லாம் இந்த பேரை வந்து எடுத்துக்கொண்டு போனவர் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். 13 பவுனில் தங்க பேனா ப்ரைஸாக கொடுத்தாரு. அந்த ஜீவன் நான் ஏமாற்றி அந்த பேனாவை ப்ரைஸாக வாங்கலை. அந்த ஜீவனுடைய ஆன்மா நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதோடைய ஆன்மா வந்து சந்தோஷப்படுற அளவுக்கு இது நடக்கும். அதனால் அவருடைய வாரிசுக்கு வந்து நான் அந்த கோரிக்கை கொடுக்குறேன். உங்கள் பாதங்களை தொட்டு கேட்குறேன், அண்ணாமலையும் பார்த்து தொட்டு கேட்குறேன். எனக்கு அரசியல் இல்லை, நீங்கள் இந்த டெமோவை பாருங்கள். ஆனால் நீங்கள் டெமோ பார்க்கும்போது என் மக்களும் இந்த டெமோவை பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னென்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் அது என்ன மூலிகை என்ன அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
ஐயா நீங்கள்
அதுவரை
ரிவியல் பண்ண மாட்டீங்க. அந்த பேட்டன் சொன்னீங்களே, வந்துச்சா உங்களுக்கு?
எதை
அந்த ஜெனிவா வரைக்கும் போன விஷயம் சொன்னீங்களே, வந்துருச்சா உங்களுக்கு பேட்டன்ட்டு உங்கள் பேரில்?
அதை பல பேர் சொல்கிறாங்க, நான் பேட்டன் கிடைக்கல, பேட்டன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, பேட்டன் கிடைக்கல, பேட்டன் ரிஜெக்ட். இங்கே பேட்டன் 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 சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே வெளியே. இந்தியா வந்து இது வரைக்கும் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கு, ஒரு பேட்டன் ஃபைல் பண்ணியிருக்கு, உலகமே இந்தியாவை பாராட்டுறாங்க. ஒரு விஷயம் இருக்கா?
பெருசாக இல்லை சார்.
இல்லை இல்லை. ஆனால் நான் அதுக்குள்ளேயே 1 கோடி ரூபாயை போட்டு அந்த நெருப்புக்குள்ளேயே போட்டு நீந்தி வந்தவன். என்கிட்ட கேட்கணும். நான் 1 கோடி ரூபாய் பேட்டன் ஆஃபீஸ்க்கு பே பண்ணவன், அட்டானிக்கு பே பண்ணவன், என்கிட்ட கேட்கணும். என்னையா பார்த்தான் நெட் என்ன கேட்டேன்? நான் நெட்டில் பார்த்தேன் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த மெர்க் இண்டெக்ஸோட ரெஃபரன்ஸ் வந்து நெட்டில் வருமா? வராது. சிக்மாவோட சில ரெஃபரன்ஸ் கொடுக்குறான், இந்த மெர்க் இண்டெக்ஸோட ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா வராது. எல்லா நெட்டில் வருதுன்னா எல்லா விஷயங்களும் வரும். ஆனால் மெர்க் இண்டெக்ஸோட ரெஃபரன்ஸ் நீங்கள் எடுக்க நான் சொல்கிற ரெஃபரன்ஸ் கேள்வி வராது. சில விஷயங்கள் வந்து அதுக்குள்ள பீஸ் கட்டி அதெல்லாம் முறைப்படாத அந்த விஷயங்களை சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க.
இல்லை சார், இந்த விஷயம் இன்னும் புரியல. பேட்டன் உங்கள் பேரில் வந்துருச்சா இல்லையா சார்?
பெண்டிங்கில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது.
பெண்டிங்கில் இருக்குது ஸ்டேட்டஸ். ஓகே,
இப்போது அதை சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோட போட்டு அதை வந்து நாங்கள் இந்த வருஷத்துக்கு எண்டுக்குள்ளே நாங்கள் அதை கிராண்ட் வாங்கிடுவோம்.
இந்த வருஷம் ரெண்டுக்குள்ளே முடிச்சிடுவீங்க.
எண்டுக்குள்ளே அதை வாங்கிடுவோம். ஏன்னா அதை வாங்கலைன்னா நம்ம இந்த வேம்பை விட்ட மாதிரி, மஞ்சளை விட்ட மாதிரி, கடுக்காயை விட்ட மாதிரி இதையும் விட்டுருவோம். ஆனால் அதுக்குண்டான சேஃப்டியெல்லாம் பண்ணியாச்சு. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏபி ஒரு ஆள் கண்டுபிடிச்சான்னா அவருக்கு பேட்டன் போயிடும். இன்னும் சி ஒரு ஆள் கண்டுபிடிச்சான்னா அது ஏன்னா ஏபியோட சி போர்டு கண்டுபிடிச்சிருங்க, என்னுடைய பொருள் வரேன்னா அவனுக்கு பேட்டன் போய்டும். இப்போ அப்படி இல்லை, ஏபி சி போர்டு கண்டுபிடிக்கிறியா, அப்போ ஏபி காரனுக்கு பதில் சொல்லிட்டு நீ இது கிளைம் பண்ணுன்றாங்க. இப்போ ஒரு மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால நான் அதுக்கெல்லாம் சேஃப்டி பண்ணியாச்சு, சேஃப்டி பண்ணியாச்சு, சேஃப்டி பண்ணியாச்சு, சேஃப்டி பண்ணியாச்சு.
அதான் கேட்குறேன். ஏன்னா அங்கே சேலஞ்ச் பண்ணுவாங்களே, அதை தாண்டி வாங்குறீங்களே. ramar pillai ஐயா, இவ்வளோ தூரம் நிறைய விஷயங்கள் நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணீங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது சிஎம் அவர்கள் தலைமையிலையோ இல்லைனா இப்போதைக்கு எதிர்கட்சி மாதிரி இருக்க பாஜக, இன்னொரு பக்கம் அதிமுக இருக்கு. அவங்கள பற்றி நீங்கள் பெருசாக எதுவுமே பேசலை. எதை பற்றி எதுக்காகன்னு எனக்கும் தெரியல. ஆக்சுவலாக இவங்க வந்து டெமோ ஃபுல்லாக பார்க்கணும், சுற்றி ப்ரெஸ்ஸு ஃபுல்லாக இருக்கணும், மீடியா ஃபுல்லாக இருக்கணும்.
அப்போ தான் உண்மை வெளியில் வரும்.
ஓகே, இதெல்லாம் ஒரு கிளைமாக முன் வைக்கிறீங்க, கோரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை அது நடக்கலைன்னா ஐயா,
நடக்கலைன்னா ஸ்ட்ரெயிட்டாக இண்டஸ்ட்ரியல் தான், நேர மக்களுக்கு போயிடும்.
இண்டஸ்ட்ரியல் மீன்ஸ் நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணி நீங்களே விற்க ஆரம்பிச்சிருவீங்க.
இல்லை, நான் நிறுவனங்களுக்குள்ள வந்து நான் சொன்ன பல நிறுவனங்களை உள்ள இறங்கி எல்லாம் தயார் பண்ணிட்டு சொன்ன இதெல்லாம் போட்டிருக்கேன்ல, அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகே,
ஏன்னா இது என்ன, நான் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு குறைஞ்ச விலையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நாடுகள்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க அதையும் சேர்த்து தான் கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் பின்னாடி டெக்கோர் பண்ணிக்கிறோம் இந்தியாவை.
உங்களுக்கு நிறைய காசு வருமே அப்படி பண்ணீங்கன்னா ஏன் அதை பண்ண மாட்டீங்க இப்போ?
இல்லைங்கய்யா, இது நாள் வரை எனக்கு மக்கள் வந்து காப்பாற்றி இது உண்மைன்னு நிரூபிக்கிற அளவுக்கு எனக்கு மக்கள் ஹெல்ப் பண்ணிட்டாங்க. இது வந்து என் மக்களுக்கு தான் போய் சேரணும். நான் வாங்குற கையெழுத்து பட்டாலும் சரி, அந்த பெனிஃபிட்டாக இருந்தாலும் சரி, ராயல்ட்டியாக இருந்தாலும் சரி, ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே படிக்க முடியாத ஏழை குழந்தைகளுக்கு தான், அதுக்கு தான் போய் சேருமே ஒழிய, பசி இல்லாமல் சாப்பிடணுங்கிறத வகைக்கு தான் போய் சேருமே ஒழிய, எனக்கு தேவையானதெல்லாம் ஆண்டவன் கொடுத்துட்டான், எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துட்டான். எங்கள் அம்மா வந்து இந்த கண்டுபிடிக்கு முன்னாடியே அவங்க வசதியானவங்க தான், இப்பயும் வசதியாக தான் இருக்காங்க. அதனால் அவங்க என்னை எனக்கு கிடையாது, எனக்கு கிடையாது.
ஸோ ஏமாற்றி பொழைக்கணுன்ற அவசியம் நம்மளுக்கு இல்லை. ஐயா என்னையா படிச்சிருக்கீங்க
அந்த காலத்து 10th ஆமாம், நான் முடிச்சிருந்தா அடுத்து போயிருந்தால் பியூசின்னு வரும்.
அந்த காலத்து 10th? ஆமாம், +1.
இப்போ பியூசி கட் பண்ணி தான் +2 மாற்றிட்டாங்க. ஆமாம், அன்கண்டினியூடு.
ஓகே, ஆனாலும் இவ்வளோ
ஆனால் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக படிச்சிட்டேன். இந்த ஹைட்ரோ கார்பனை பற்றி யாருனாலும் முன்னாடி உட்கார வைங்க, என்னால் பேஸ் பண்ண முடியும்.
ஓ அவ்வளோ.
எஸ் சார், அவங்கெல்லாம் டாப் மோஸ்ட் சயின்டிஸ்ட்டு.
ஓகே,
கிராஸில் உடைக்கணும்னா சாதாரண முடியுமா? ஆனால் நீங்கள் கேட்டீங்க, இந்த கேள்விகளை அறிவுபூர்வமாக நான் சொல்ல சொல்ல நீதிமன்றம் விளங்குற மாதிரி ஒரு ஜீவன் கேட்டதுன்னா என்னுடைய அட்வொகேட், இப்போ ஒரு கவர்மெண்ட்டே ஒரு பதவி கொடுத்துட்டாங்க, ராஜுன்னு பேர். அந்த ராஜுங்கிற அட்வொகேட் தான் அவரை தான் சாரும். இதை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக அவரும் பல கஷ்டப்பட்டிருக்காரு. இதில் கஷ்டப்பட்டதுனால அவருடைய லைஃப்பையும் நான் இழந்த மாதிரி அவருடைய லைஃப்பையும் கொஞ்சம் இழந்திருக்கிறாரு. ராமரால் கஷ்டப்பட்டோம், கொஞ்சம் காசு கொடுத்து கஷ்டப்பட்டோன்னு இருக்கணுமே ஒழிய ராமரால் கெட்டு போயிட்டோன்னு யாரும் வந்துடக்கூடாது. அதுக்காக தான் ஐயா சீக்கிரம் அந்த பணத்தை கொடுங்கயான்னு சொல்லி தான் அந்த பிரதமர் இந்த முதல்வர் அவர்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். அது அவங்ககிட்ட எடுத்து கொடுத்துருங்க. அதுக்காகத்தான் நான் அந்த ப்ரெஸ் மீட்டே பண்ணேன். வேறு விளம்பர நோக்கத்துக்காக இல்லை.
ஐயா இன்னொரு ஒரு எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படுயா. இப்போ பெட்ரோல் டீசல் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் வாகனங்களாக தயாரிச்சிருப்பாங்க. அந்த என்ஜினோட ப்ராசஸாக இருக்கட்டும், மற்றபடி ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்கட்டும், அந்த எரிபொருளுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே செயல்படும் ஐயா. நீங்கள் சொல்கிற விஷயமே உலகத்துக்கு புதுசு, இப்போதைக்கு புதுசு. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பயன்படுத்திருக்கலாம் மேபி. இப்போதைக்கு புதுசுன்னு இருக்கப்ப இது எப்படி அந்த வாகனங்களில் பொருந்தும்?
சரியான கேள்வி. என்னுடைய கண்டென்ட்டே மோர் தென் பார்த்தீங்கன்னா சார்ஜீட்லேயே சொல்லி வர்றாங்க, குற்றச்சாட்டுலேயே சொல்லி வர்றாங்க. C4 டெட்ராஹைட்ரோஃபோரான் அப்படிங்கிற ப்ராடக்ட் தான் தென்படுதுன்னு சொல்கிறாங்க. அதோடைய லாரிக் ஆசிடும் இருந்ததாக சொல்கிறாங்க. லாரிக் ஆசிட் இன்னொரு நேம் என்னென்னா தேங்காய் எண்ணெய். இந்த ரெண்டு கலவைகள் தான் இருந்ததாக குறிப்பிடப்படுது. அப்போது இதில் அது வந்து ஒரு 70லேருந்து 75 டிகிரிக்குள்ளே வந்து அந்த இதை சந்திச்சாதான் அந்த ஸ்டார்டிங் பிரச்சனை இல்லாமல் அந்த இன்ஜின் ஓடும். அதுக்கு நான் உங்களுக்கு கரெக்டாக புரிகிற மாதிரி சொன்னோம்னா, இப்போ இருக்க டீசலுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்ஜின்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. எப்படி ஜெட்ரோப்பால இருந்து வந்த பயோ டீசலுக்கும் இப்போ அந்த பாமாயிலேருந்து வர பயோ டீசலுக்கு எப்படி மேட்ச் ஆகி ஓடுது? பாமாயில் வர டீசலுக்கும் மேட்ச் ஆகி ஓடுது இல்லையா?
ஆனால் திறன் வேறுபடுது அந்த இடத்துல.
இல்லை, இன்ஜினை மாற்றலையே. பாமாயிலேருந்து வரப்படுற பயோ டீசலுக்கோ இல்லை இந்த சமையல்லேருந்து எண்ணெயில் கழிவுலேருந்து வர அந்த பயோ டீசலுக்கும் இன்ஜினை மாற்றலையே, சேம் இன்ஜின் ஓடுது இல்லையா?
ஆனால் டெப்ரிசியேஷன் அதிகம் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அந்த வண்டிகள்லாம் ஓடுது. இப்போ நம்ம நாட்டில் வந்து காளீஸ்வரி டீம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் மோர் தென் பயோ டீசல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதை விட 5 ரூபா கம்மியாக தான் இருக்குது. பெட்ரோல் டீசல் 90 ரூபானா 85 ருபீஸ் இது பண்ணுறாங்க. அப்போ அவங்க இன்ஜினை மாடிஃபிகேஷன் பண்ணலையே,
ஸோ இதை போட்ட என்ஜின்லாம் கெட்டு போகாதுன்றீங்க வண்டியில்?
கெட்டு போகாதுன்னு வாங்கி 20 லட்சம் லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணவங்கன்னு சொல்லிட்டாங்க. நீதிமன்றமும் சொல்லிருச்சு. ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கூட வரல.
ஒரு கம்ப்ளைண்ட் கூட வரலையா?
அதான் ஏன் சொல்கிறார், வாங்கினவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கூட பண்ணலையே.
இல்லாதவங்க தான் சுற்றி நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கதான்றீங்க. ஏன்னா உங்களுக்கு கான்ஸ்பிரசி பேசுகிற முத்திரையில வேற குத்துப்பட்டுச்சு உங்களுக்கு சமூக வலைதளத்தில். ஓகே,
எனக்கு ஏற்பட்ட நிலைமை வந்து இப்போ என்னை விமர்சனம் பண்ணவங்களுக்கு கூட வரக்கூடாது.
இதுக்கப்புறம் நிறைய பண்ணுவாங்க, நானும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா கோர்ட் சொல்லிடுச்சுனால
இல்லை, இதுக்கப்புறம்தான் இப்போ இந்தியாவில் எதிர்ப்பு மட்டும் தான் தாங்கியிருக்கோம். இனிமேல் இன்டர்நேஷ்னல் எதிர்ப்பையும் தாங்க வேண்டியது வரும். கடவுள் காப்பாற்றுவார்.
சும்மா சொல்லக்கூடாது, கிட்டத்தட்ட 23 வருஷம் வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய அவமானங்கள் நடுவில், நிறைய கெட்ட பேர்கள், ramar pillai அப்படின்னால ஃப்ராடுன்ற அளவுக்கு அறிஞர் பொருள் தேடுற அளவுக்கு எல்லாம் திட்டி தீர்த்துட்டாங்க. இந்த நேரத்தில் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஃப்யூச்சரில் நீங்கள் டெமோ பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் டெமோ நடக்கணுன்றதை நாங்களும் பிரார்த்தனை பண்ணுறோம் ஐயா. இந்த காணொலி மூலமாக அரசோட கவனமாக பெறும்னு நினைக்கிறோம்.
நம்பி நாராயணன் மேலே இதை விட மோசமான விமர்சனம் பண்ணாங்க.
எஸ்,
இந்த சைடு பொம்பளையை போட்டாங்க, இந்த சைடு மதுப்பாட்டில் வச்சாங்க. கடைசியில் என்னாச்சு?
குற்றமற்றவர்
நீதிமன்றம் தானே சொல்லுச்சு. அதே மாதிரி எனக்கு நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு. கூடிய விரைவில் நம்ம சந்திப்போம்.
டெமோ காத்துட்ருக்கேன் ஐயா.
சரிங்க, ரைட்டு.
நன்றி, வணக்கம் ஐயா.